வணக்கங்க, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சும்மா கம்ம கம்மன்னு ஒரு ஹெல்த்தியான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு குக்கரில் துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூணு டு நாலு விசில் வர அளவுக்கு விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பருப்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வெட்டி வச்சிருக்கிற காய்கறி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். காய்கறி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பை இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் காய்கறி ஒரு எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வதங்கி வரணும். இதுதான் குழம்புக்கு பயங்கர டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு கை நிறைய முருங்கைக்கீரை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ரெஸ்ட்டில் விட்டுருங்க, எதுவுமே செய்யாதீங்க. டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான சாம்பார் ரெடி.